Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குலதெய்வ விளக்கு ஏற்றுறது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சிறப்பு. மற்ற மாதத்தில் செய்கிறத காட்டியும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் குலதெய்வ விளக்கு ஏற்றுறது உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். இந்த குலதெய்வ விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது நான் போன வருஷமே டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வருஷம் முதல் வெள்ளிக்கிழமை ஏற்றும் போதும் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். இது உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடியே தெரியணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சொம்பு எடுத்துக்கணும். அது வந்து மண்ணால் இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பித்தளையால் இருக்கலாம், வெள்ளியால் இருக்கலாம், செம்பால் கூட இருக்கலாம். எவர் சில்வர் சொம்பு கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பானை நான் எடுத்துருக்கிறேன், மண்ணாலான பானை. அதில் ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவிக்கணும். ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் தடவிக்கோங்க. அந்த மஞ்சளில் நீங்கள் வாசனை திரவியம் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு திலகம் மாதிரி நான் வந்து குங்குமம் வச்சுருக்கிறேன். அந்த பானைக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி தான் நிரப்பணும். பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு அதை ஒரு மூடி போட்டுட்டு, அதாவது மூடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வத்தோட பூஜை ஆரம்பிக்கும் போது உங்களோட குலதெய்வத்தை பேர், அதுக்கப்புறம் மந்திரத்தை சொல்லி 11 ஒரு ரூபா நாணயம் வந்து நீங்கள் வந்து அதுக்குள்ளார சேர்க்கணும். சேர்த்துட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வந்து சொல்லிக்கோங்க. இந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். உங்களோட குலதெய்வத்தோட ஆசை இருந்தால் தான் நீங்கள் எந்த பூஜை பண்ணாலுமே நடக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தான் பானை வந்து அரிசியில் வந்து நிரப்பிக்கணும். நீங்கள் இதில் முக்கால் பகுதி கூட வேணாலும் நிரப்பிக்கலாம். குலதெய்வ சொம்பு வந்து நீங்கள் எப்போதும் ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அது நீங்கள் இந்த பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குலதெய்வ சொம்பு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆண் தெய்வத்துக்கு எப்படி பண்ணணும், பெண் தெய்வத்துக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நிலைவாசலுக்கு சின்னதாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த குலதெய்வ விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வளையல், இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கல்லுப்பு மஞ்சள் வைக்கிறது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் செய்யலாம், மாவிளக்கு மாவு போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன உங்களுக்கு பாயசம் செஞ்சுக்கலாம். சிம்பிளாக வேணாலும் நீங்கள் ஒரு கேசரி கூட செஞ்சு உங்கள் வந்து நெய்வேத்தியத்தை வந்து பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட காய்ச்சி வைக்கலாம். ஏன்னா நம்ம 11 வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நெய்வேத்தியம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இதில் வந்து மாவிளக்கும் அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சு நீங்கள் வந்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 108 தடவை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லியே கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ரொம்பவே எளிமையான வழிபாடு தான், எல்லாராலுமே செய்ய முடியும். உங்களுக்கு பெருசாக மந்திரம்லாம் தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. 108 தடவை உங்களுக்கு பூக்களால் ஒரு வாரம் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம், அதுக்கப்புறம் சிட்டிகாஜில் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் அச்சதை ரெடி பண்ணி கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வெள்ளி பூக்கள், வெள்ளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காயின்ஸ்லாம் இருக்குது 108 அப்படின்னா அதை கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நீங்கள் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதும் ரொம்ப நல்லது. இப்போ அந்த குலதெய்வ விளக்கு வந்து தானாக தான் குளிரணும். குளிர்ந்ததுக்கு அப்புறமா அதில் உள்ளார நம்ம ஒரு நாணயம் போட்டிருப்போம் இல்லையா, 11 ஒரு ரூபா நாணயம், அதை வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் முடிஞ்சு வைக்கணும். அந்த பச்சரிசியை நீங்கள் சேர்த்து வைக்கணும். அந்த பச்சரிசியை நீங்கள் சமையலுக்கு மறுநாளே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தமாக நீங்கள் கோயிலுக்கே கூட நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது சாப்பாடாக செஞ்சு அன்னதானம் மாதிரி கூட கொடுக்கலாம். இந்த காசு வந்து நம்ம வந்து செலவு ஒரு ரூபா கூட எடுத்து பண்ணக்கூடாது. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் அதுலேருந்து நீங்கள் வாங்கி கண்டிப்பாக கொடுக்கணும். அதை வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த 11 வாரம் காட்டியும் உங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். இதில் உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நான் தெளிவாக செஞ்சு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே நான் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கேளுங்க. அதே மாதிரி இந்த குலதெய்வ விளக்கு ஏற்றுறது பார்த்திங்க அப்படின்னா நெய்யாலேயோ இல்லை நல்லெண்ணெயாலேயோ ஏற்றுறது ரொம்பவே நல்லது. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆடி மாதம் செய்ய வேண்டிய பூஜை நிறையா இருக்குது. குத்து விளக்கு பூஜையிலேருந்து எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.